கமாண்ட் பெட்டி இருக்க அத்தனை தற்கூரி நாய்களும் மாடு மேய்க்கிறது அவ்வளோ கேவலமாடா உங்களுக்கு. வணக்கம் மக்களே, நான் வாதி பேசுறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒன் கே சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு இன்னும் எண்ணூறு பேர் தான் தேவைப்படுது. எண்ணூறு பேர் தேவைப்படுது நினைக்காதீங்க, எண்ணூறு பேர் தான் தேவைப்படுது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடடா, தெலுங்கு குல சூளாமணி ராஜேந்திர சோழரின் பிறந்தநாள் விழா, இந்திய கப்பற்படையின் ஆயிரமாவது ஆண்டு விழா, கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் திறப்பு விழா நினைவு நாள் விழாவுக்கு வருகை தரும் பிரதமர், முதல்வர், அமைச்சர் சேகர்பாபு, பொதுமக்கள் அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறோம். ராஜேந்திர சோழன் அருங்காட்சியகம் அமைக்க உத்தரவிட்ட முதல்வருக்கு நன்றி, நன்றி, நன்றி. தெற்காசிய கடல் முழுமையும் வெற்றி கொண்ட வீர திருமகன் தெலுங்கன் ராஜேந்திர சோழனின் ஆற்றல் கண்டு தெலுங்கரான நாம் பெருமிதம் கொள்வோம். தெலுங்கர் முன்னேற்ற கழகம், தெலுங்கர் முன்னேற்ற கழகம், தெலுங்கர் முன்னேற்ற கழகம். எல்லா ஆண்ட சாதிகளும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஓ, இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா. டேய், பஞ்சாயத்து ஃபைனலுக்கு வந்துருச்சு, இன்னமும் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்ங்கிறீங்க.
சிரிச்சு தாங்க கடந்து போக வேண்டியிருக்கு. எவ்வளோ வேதனையாக இருக்குது மாதிரி. ராஜேந்திர சோழனை தெலுங்கராக மாற்றி அவனும் வீடு சோரட்டி அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு.
வந்தவனெல்லாம் ஒத்தையா வர்றவன்லாம் நான் தமிழன் இல்லைனால் வேற யார் தமிழன்? அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பிறமொழி பேசுகிறவர் இங்கே நாற்பது விழுக்காடு இருக்கும். டேய்,
பார்க்கும்போதே அவ்வளோ வேதனையாக இருக்குங்க. நம்மளுக்குள்ளே சண்டையை மூட்டிட்டு வந்தவன் போனவன்லாம் நம்ம முன்னோர்களாக எங்கள் மொழி பேசுனவன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான் பாருங்க.
ஏதான் நடக்கும். வந்தேரி சிங்கள நம்மளை அடிச்சு விரட்டினான், நாடற்றவனாகனா அந்த நிலத்தின் பூர்வீக மக்களை. இலங்கையே இலங்கை ஆண்டவன் லங்கேஸ்வரன் என் மூதாதை ராவணன் தானடா.
பொது தொகுதிக்கு நீங்க ஆசைப்படலாமான்னு கேட்டாரா இல்லையா கருணாநிதி? அது தம்பி வன்னியரசே சொல்றாரு, எங்களை கேட்டாருன்னு இந்த இந்த தொலைக்காட்சியில சொல்றாரு. News seven.
Vanniyarasu, இதுக்கு மேலே உன்னைய பிஞ்ச செருப்பை கொண்டு எவனாலையும் அடிக்க முடியாது. பொது தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொன்னால் கருணாநிதி நல்லவன், எங்கள் அண்ணன் சீமான் அனைத்து சமுதாயத்துக்கும் ஒரு அரசியலை முன்னெடுத்து அவர் உனக்கு கெட்டவன் சாதியவாதி. எதுக்கு இந்த மானங்கெட்ட முளைப்பு? பொட்டி வாங்கிட்டு செத்த மாட்டாமல் வீட்டில் படுத்தமா பொண்டாட்டி பிள்ளைகளை பார்த்தாமா இல்லாமல் எதுக்கு எங்ககிட்ட வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிட்ட? யூடியூப்பில் ஒரு செய்தி நேற்று பார்த்தேங்க. அதில் பார்த்தீங்கன்னா அண்ணன் மாடு மேய்க்கும் போராட்டம் அறிவிச்சிருந்தார். ஏற்கனவே ஆடு மாடுகளுக்கான மாநாடு நடத்திட்டார். அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியின் உழவர் பாசறை சார்பில் தேனி அடப்பாறையில் ஆகஸ்ட் மூணாம் தேதி மாடு மேய்க்கும் போராட்டம் நாத்தாக்கா ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்று மாடு மேய்ப்பார் என அறிவிச்சிருக்காரு. அதுக்கு கமெண்டில் போய் பார்த்தீங்கன்னா, நிறுத்த சொல்லுங்கடா இந்த காமெடி பீஸை ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருக்கானா. எங்களை வச்சு காமெடி கிமெடி எதுவும் பண்ணலையே தட்டு மாடு அப்படின்னு ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருக்கான். மாட்டை திருப்பி கொடுத்துருங்கடா, ஆட்டை போடுறாதீங்க, ஆட்டை ஆட்டை போட்டுறாதீங்கடா அப்படின்ட்டு ஆமாம் அப்படின்ட்டு ஒருத்தன் கமெண்ட் போட்டிருக்கான்.
அடுத்து சாணி எள்ளும் போராட்டம் அண்ணன் சீமான் பண்ணுவார் அப்படின்ட்டு ஒருத்தர் பண்ணியிருக்கான். பாவம் தற்கொலை தம்பிகள், முடிவை நோக்கிய பயணம், வாழ்த்துக்கள். நீ அதுக்கு தாண்டா சரி, அதை செய். முத்திட்டு அடுத்த மாட்டுக்கறி திங்கும் போராட்டம். எருமை மாட்டுக்கார மாஃபியா, இது என்னடா இப்படியுமா? கட்சி பழமைவாத தத்துவம் மட்டும் நாம் சோம்பிஸ் கட்சி. மூணு நாலு பேர் சிரிக்க மாதிரி போட்டிருக்காங்க. பைத்தியக்காரன் ஒருத்தன் போட்டு சிரிப்பு கமெண்ட் போட்டிருக்கான். வேற மாதிரி ஒழுங்காக படிச்சிருந்தா இந்த நிலைமை வருமா? படிக்கும்போதே கல்லு குடிச்சு பொம்பளை பொறுக்கியாக சுற்றிட்டு இருந்தால் கடைசியில் மாடு தான் மேய்க்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டு தான் நான் மாடு மேய்ச்சாலும் பிள்ளைய அமெரிக்கன் ஸ்கூல் படிக்க வைக்கிறான் பாரு, சூப்பர். ஆனால் ஊரான் வீட்டு பிள்ளையே மாடு மேய்ங்கடா சொல்லும்போது தூக்கி மாட்டு தூக்கி போட்டு மிதிங்கன்னு மிதிக்கணும்னு தோணுது. கமாண்ட் போட்டி இருக்க அத்தனை தற்கூரி நாய்களும் டே தற்சார்பு பொருளாதாரம்னா என்னென்ன? மாடு மேய்க்கிறது அவ்வளோ கேவலமாடா அவங்களுக்கு? மாடு மேய்க்கிறது கேவலம் கிடையாது. ஆனால் அந்த மலையை வெட்டி திங்க மண்ணள்ளி திங்கிறவனுக்கு கையெடுத்து கும்பிட்டுருக்கீங்க. அறிவுன்னு ஒன்று இருக்கா இல்லையா? நம்ம பாட்டையும் தாத்தா நம்ம பாட்டையும் பூட்டை எல்லாரும் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? கற்காலத்துக்கு கூட்டுட்டு போறான்னு சொல்லிங்க. என்னது கற்காலம்? கற்காலம்னா என்னது? அப்போ அப்போ இருக்கிறது கற்காலம், இப்போ இருக்கிறது பொற்காலமா? அப்போ இருக்கிறதாண்டா பொற்காலம், இப்போ இருக்கிறது வந்து கல்லையும் மண்ணையும் வெட்டி திங்கிற காலம்டா. முட்டா பயல்வளா சோத்து திங்கிங்களா வேற என்ன? சோத்துக்கு பதிலாக லட்டி லட்டி தின்னுட்டு இருக்கீங்களா? முட்டா பயலா முட்டா பயல்வளா. அடுத்த அண்ணன் சாணி எள்ளும் போராட்டத்தை முன்னெடுப்பார். ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருக்கான் பாருங்க, சாணி எள்ளும் போராட்டத்தை. தற்சார்பு பொருளாதாரங்கிறது படித்தவனை வந்து யாரையும் நாங்கள் மாடு மேய்க்க போக சொல்ல போகிறது கிடையாது. படிச்சிருந்தானா உனக்கு அந்த பண்ணைகளை உருவாக்க, ஒரு மாட்டு பண்ணைகளை உருவாக்கி மேய்ச்சல் நிலங்களை உருவாக்கி பால் கறந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வார். அங்கே படித்தவனுக்கு படிக்காதவனுக்கு அரசு வேலை, இனி படிக்காதவர்களே இல்லை என்கிற நிலையை உருவாக்குவது தான் அரசு வேலை அப்படின்னு சீமானன் தமிழில் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதில் வேற அதை கிண்டல் பண்ணதுக்குன்ட்டு எத்தனை மாட்டை திருப்பி கொடுத்துருங்கடா ஆமைகளா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன ஆட்டைப்படுதோம்? திமுக ஊபிஸ் மாதிரி வாழைத்தோல் சேர் எல்லாத்தையும் கல கலான்ட்டு போகிற குரூப் நினச்சிட்டு இருக்கீங்களா?
மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேட்டில் அமைச்சர் உதயநிதி கலந்து கொண்ட கூட்டம் முடிந்த பிறகு வாழைத்தார்களை திமுகவினர் போட்டி போட்டுக் கொண்டு எடுத்துச் சென்றனர்.
அடுத்து சாணி எழு போராட்டம். சாணி எழுதுறது ஒருத்தனுக்கு ரொம்ப கேவலமாக இருக்கு பாருங்க. மாநாடு பாவம் தற்கூரி தம்பிகள். ஆமாம், நாங்கள் தற்கூரி, இவர் பெரிய புரட்சிகரமான புலிக்குறி. போடா லூசு பயணம், முடிவை நோக்கிய பயணம், வாழ்த்துக்கள். ஆமாம், முடிவு இப்படி தான்டா பதினாறு வருஷமாக அவர் முடிஞ்சிருவார் முடிஞ்சிருவார். இங்கே அவரை நினச்சி நீங்கள் தான்டா சரி நாளைக்கு சாவு முடி முடிய போகிறவரை நினச்சி எதுக்கு இவ்வளோ கதறுதீங்க? கூடங்குளம் அணு உலையை தமிழ்நாடு திராவிட கம்யூனிஸ்டுகள் எதிர்த்தபோது கேரள மலையாள கம்யூனிஸ்டுகள் எதிர்த்தார்கள். முக்கியம் தமிழ்நாடு எக்கேடு கெட்டார் என்ன? கூடங்குளத்தில் கிர அணு உலை கூடங்குளத்துக்கு வரும்போது அங்கே உள்ள கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்த்துச்சு. தமிழ்நாட்டுக்கு வரும்போது கம்யூனிஸ்ட் கட்சி கம்முன்னு இருக்குது. என்னங்க நியாயம்? என்னங்க உங்கள் சட்டம்? தமிழ்நாடு என்ன திறந்த மடமாயிருச்சு? வந்தேன் பணம்லாம் வாயிலேயே நாங்கள் தாங்க இல்லைன்னு பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு இதெல்லாம் விட ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லைங்க. நாங்கள் தான் தெலுங்கர் தெலுங்கு சோழர்னு சொல்லி நம்ம சோழரை தெலுங்கர் ஆகிட்டானோ பார்த்தீங்களா? அண்ணன் சீமான் சொல்லுவார், சோழர் காலத்தில் எங்கே தெலுங்கு இருந்துச்சு?
எப்படியும் அக்கு எக்கேடு கிட்ட ஆட்சி செஞ்சுட்டு போங்கடா. ஆனால் எங்கள் நிலத்துல வந்து நின்றுக்கிட்டு எங்கள் முன்னோர்களை உங்கள் முன்னோர்கள்ட்டு உங்கள் அப்பன் பேரை இன்சியில் மாற்றியா பற்றியில அதுதான்டா. அதில் அந்த உஷாராணி எனக்கு இவங்க யாரை பார்க்கும்போதும் கோவம் வர அந்த உஷாராணின்னு ஒரு பொம்பளை இருக்கா பார்த்தீங்களா, அவன் முகத்தை பார்க்கும்போது தான் ஒரே இரிட்டேட்டிங்காக இருக்குது தலைவரே. டென்ஷனாக ஆகுது. அவளை பார்த்தா நேரில் பார்த்தா இந்த சாணியை உருட்டி அவள் மோரலே எரிஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உஷாராணி உஷாராக இருந்துக்க தமிழர்கள்கிட்ட.